வணக்கம். வெள்ளை விநாயகர் திருவலஞ்சுழி, தஞ்சாவூர் மாவட்டம். இந்த கோவிலை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஊர் பெயர் திருவலஞ்சுழி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு. புராண பெயர் சக்திவனம். திருவலஞ்சுழி அப்படிங்கிற பேரும் இந்த ஊருக்கு இருக்கு. ஊருக்குடைய பேருடைய பெயர் காரணத்தை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். காவிரி ஆறு வலது பக்கமா திரும்பி ஓடுறதுனால இந்த ஊருக்கு திருவலஞ்சுழி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அகத்திய முனிவர்னாலதான் காவிரி ஆறு உற்பத்தி ஆச்சு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியும். அப்படி உற்பத்தியான காவிரி ஆறு பல ஊர்களை கடந்து சோழ நாட்டுக்குள்ள வருது. அந்த சமயத்துல சோழ நாட்டை ஹரித்வஜன் அப்படிங்கிற சோழ மன்னன் ஆட்சி புரிஞ்சுட்டு வராரு. திருவலஞ்சுழி அப்படிங்கிற பகுதிக்கு வந்து காவிரி ஆறுக்கு பூஜை பண்ணி வரவேற்கிறதுக்காக தன்னுடைய பரிவாரங்களோட மன்னன் போறாரு. திருவலஞ்சுழியில சிவபெருமான் அருள் புரிகிறாரு. அவருடைய பெயர் திருவலஞ்சுழிநாதர். சோழ நாட்டை நோக்கி வர காவிரி ஆறு திருவலஞ்சுழிநாதரை வழிபட்டு தன்னுடைய பயணத்தை தொடரலாம் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் அருள் புரியிற அந்த தலத்துல ஈசான்ய மூலையில வலது நோக்கி திரும்புறாங்க. அப்படி திரும்பும் போது அங்கிருந்த ஒரு துவாரத்தின் வழியாக கீழே போயிடுறாங்க, நிலத்துக்கு அடியில போயிடுறாங்க. மன்னன் எவ்வளவு முயற்சி பண்ணியும் நிலத்துக்கு அடியில போன தண்ணிய மேல கொண்டு வர முடியல. அந்த சமயத்துல கொட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஹேரண்ட மகரிஷி அப்படிங்கிறவர்னால ஏதாவது தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு நம்பி மன்னன் மகரிஷிய பார்க்க போறாரு. நடந்ததெல்லாம் கேட்ட மகரிஷி மன்னன் கூட திருவலஞ்சுழிக்கு வந்து சிவபெருமான வழிபடுறாரு. எல்லாருடைய முயற்சியின் காரணமா சிவபெருமான் அசரீரியா வாக்கு ஒன்ன சொல்றாரு. அவருடைய வாக்குப்படி முடிக்கொண்ட மன்னனோ அல்லது சடை கொண்ட முனிவனோ அந்த பாதாள துவாரத்துக்குள்ள போக காவிரி ஆறு பொங்கி மேலெழும்பி பூமி மேல ஓடும் அப்படின்றதுதான் அந்த அசரீரி. அசரீரிய கேட்ட ஹேரண்ட மகரிஷி தானே அந்த துவாரத்துக்குள்ள போறதா சொல்லி உள்ள போறாரு. அவருடைய முயற்சினால மறுபடியும் காவிரி ஆறு நிலத்துக்கு அடியில இருந்து மேலெழும்பி பொங்கு காவேரியா வெளியில வெளிப்படறான்.
இந்த நிகழ்வு நடந்த தலம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த ஊருக்கு திருவலஞ்சுழி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. காவிரி ஆறு வலப்புறமாக திரும்பி தன் பயணத்தை தொடர்ற இடம் இந்த தலம். இங்க இருக்க கோவில் சிவபெருமான் கோவில் தான். சுவாமி பேரு திருவலஞ்சுழிநாதர். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற விநாயகர் சந்நிதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த விநாயகருக்கு தான் வெள்ளை விநாயகர் அப்படிங்கிற பேர் இருக்கு. இப்ப இவருக்கு ஏன் வெள்ளை விநாயகர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற புராண நிகழ்வையும் தெரிஞ்சுக்கலாம். துர்வாச முனிவர்னால சாபம் அடைந்த தேவர்களுடைய அதிபனான தேவேந்திரன் சாப நிவர்த்திக்காக என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு கிட்ட கேட்கிறார். தேவேந்திரன் மட்டும் இல்ல, தேவர்கள் எல்லாத்துக்குமே அந்த சாபம் கிடைக்குது. மகாவிஷ்ணு பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுக்க சொல்லி அறிவுரை சொல்றார். ஆனா அது தேவர்களால மட்டும் முடியாது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அசுரர்களையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாற்கடலை கடையறதுக்காக மந்திரமலை, மேருமலை அப்படிங்கிற பேரும் உண்டு. மந்திரமலைய மத்தா வச்சுட்டு வாசுகி பாம்பை அந்த மத்தை சுத்தி ஒரு பக்கம் பாம்புடைய சைட தேவர்களும் அடுத்த பக்கத்தை அசுரர்களும் பிடிச்சுக்கிட்டு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முழு முதற் கடவுளான விநாயகரை கும்பிடாம ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால எவ்வளவு நேரம் பண்ணியும் அமிர்தமெல்லாம் வரல. அப்புறம் தான் அவங்களுக்கு தாங்க செஞ்ச தவறு ஞாபகத்துக்கு வருது. அப்ப அந்த இடத்துல எப்படி விநாயகரை பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கும் ஒரு வழி கிடைக்குது. அதன்படி அவங்க என்ன பண்றாங்கன்னா, பாற்கடலை கடைஞ்சதுனால ஏற்பட்ட நுரையை எடுத்து அதுல வந்து பிள்ளையார உருவாக்கி அவரை வணங்கிட்டு பாற்கடலை தொடர்ந்து கடையிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அமிர்தமும் கிடைக்குது. அமிர்தத்து கூட மேலும் பல முக்கியமான பொருட்கள் எல்லாம் பாற்கடல்ல இருந்து வெளியில வருது. இந்த நிகழ்வெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஏற்படுத்தின அந்த அவங்க நிறுவின அந்த பிள்ளையார எங்கேயாவது வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளையார தேவேந்திரன் எடுத்துட்டு பூலோகத்துக்கு வராரு. அந்த சமயத்துல அந்த பிள்ளையார் நிறுவறதுக்கு சரியான இடம் எதுங்கிறத சிவபெருமானை முடிவு பண்றாரு. அதன்படி ஒரு சிறுவன் ரூபத்துல வந்து தேவேந்திரன் கிட்ட அந்த பிள்ளையார வாங்கி அந்த இடத்துல ஒரு இடத்துல நிறுவுறாரு. அவருதான் இந்த வெள்ளை விநாயகர்.
பாற்கடல் நுரையினால ஏற்பட்டவர் அப்படிங்கிறதுனால அவர் வெள்ளை நிறத்துலதான் இன்னைக்கும் காட்சி அளிக்கிறாரு. இவருக்கு நுரை விநாயகர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இதுதான் இந்த கோவிலுடைய, இந்த சந்நிதியோடைய தல வரலாறு. திருவலஞ்சுழி அப்படிங்கிற இந்த ஊரு சுவாமி மலைக்கு மிக அருகில இருக்கு. சுவாமி மலையில இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி கும்பகோணத்துல இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. இப்ப இந்த தலத்துடைய சிறப்பெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க இருக்க வெள்ளை விநாயகர் பாற்கடல் நுரையால் ஆன திருமேனி, தேவேந்திரனால் நிறுவப்பட்ட திருமேனி. இவருடைய துதிக்கை இடது பக்கமா இல்லாம வலது பக்கமா திரும்பி இருக்குது அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவா விநாயகரோட துதிக்கை இடம்புரி விநாயகரா தான் இருப்பாரு. அதனால எந்த தலத்துல எல்லாம் வலது பக்கம் திரும்பி விநாயகர் அருள் புரிகிறாரோ அந்த இடத்துல விநாயகருக்கு வலம்புரி விநாயகர் அப்படிங்கிற பேரும் இருக்குது. நுரையில ஆன பிள்ளையார் அப்படிங்கிறதுனால இவருக்கு திருமுழுக்கு வழிபாடு, அதாவது அபிஷேகம் எல்லாம் கிடையாது. பச்சை கற்பூர சாத்துதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு மட்டும்தான் நடக்குது. மனிதர்களால் தீண்டப்படாத திருமேனி. விநாயகருக்கு இருக்கிற 10 திருத்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. திருவலஞ்சுழிநாதர் திருக்கோவில்ல அமைய பெற்றிருக்கிற மிக சிறப்பான சந்நிதி. மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாமே இங்க சிறப்பா அமைஞ்சிருக்குது. வணக்கம்.